தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மாணவர்களே, எல்லாரும் வந்துட்டீங்களா? வந்துட்டோம் சார், எல்லாரும் வந்துட்டோம் சார். நாங்கள் நாற்பது பேர் எல்லாரும் கிளாஸ்க்கு வந்துட்டோம் சார். சரி, நேற்று வந்து குரங்கு கதை ஒன்று பார்த்தோம், இந்த லேகியம் கதை. இன்னைக்கு தெய்வீக குரங்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். சரி மணி, தெய்வீக குரங்கு இதை பற்றி உனக்கு எதனா சொல்லுமா, தெரியுமா? குரங்குல தெய்வீக குரங்கு தெரியாது சார். குரங்குல போய் தெய்வீக குரங்கு என்ன இருக்கு? நான் சொல்கிறேன் சார். யாரு, ராகவனா? ஆ சொல்லு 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 சார். அனுமார் தானே sir? Yes yes, correct correct, very good very good. ஆமாம், அனுமார் தான் தெய்வீக குரங்கு. சரி, இப்போ அனுமன் அனும பகவான் பற்றி நாம் பார்க்க போகிறோம். இது வந்து கதையில் இது ஒரு உண்மையான ஒரு தத்துவம். அதாவது நம்ம நினைக்கிற மாதிரி அனும பகவான் ஒரு குரங்கு மாதிரி, ஒரு மனிதனுடைய முகம் வந்து குரங்கு முகமாகவும் வால் இருக்கிறதாகவும் இருக்கிறதெல்லாம் அது ஒரு கற்பனை செய்யப்பட்டது. இது ஒரு தத்துவம். நமக்கு உள்ள இருக்கிற உண்மையை வந்து பாமர மக்கள் அறிந்து கொள்ளணுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து ராமாயணத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பற்றி பார்க்கலாமா? ஓ, பார்க்கலாம் சார், பார்க்கலாம் சார். சரி, இப்போ ராமாயணத்தில் வர்றதுதான் அனும பகவான், அனும குரங்கு. இப்போ இந்த குரங்கு நாம் நேற்று பார்த்தோம், நாட்டு குரங்கு, காட்டு குரங்கு. இப்போ அனும குரங்கு இது ஏன் வந்து இந்த ராமாயணத்தில் வருது? எத்தனையோ உயிரினம் இருக்கு, ஆனால் அதெல்லாம் சொல்லாமல் குரங்கு வந்து ராமபிரானுக்கு உதவி செய்ததாகவும் ராமபிரான் கூடவே எப்பவும் இருக்கிறதாகவும் ராமாயணத்தில் வருது. சரி, இதை பற்றி ஒரு நிகழ்ச்சி டைரக்ட் ஸ்பீச்சாக பார்ப்போம். அதாவது அந்த அவங்களுடைய தெய்வீக ஸ்தலத்தில் ராமபிரான், சீதா பிராட்டியார், லட்சுமணன் உடன் அனுமக்குரங்கு, இவங்க நாலு பேர் இருக்காங்க. இப்போ லட்சுமணன் அவருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, நான் தானே ராமபிரான் அண்ணன் கிட்ட அன்போடு இருக்கிறவன், இந்த குரங்கு பாரு, யாரு இந்த குரங்கு, எங்கிருந்து வந்தது, நமக்கும் இந்த குரங்குக்கும் என்ன தொடர்பு, எப்ப பாரு அண்ணன் காலையே சுத்தி இருக்குது, அண்ணனையே பார்த்துன்னு இருக்கு, அண்ணனும் இந்த குரங்கையே பார்த்துன்னு இருக்காரு, இல்லை நம்ம அன்பு முறிஞ்சு போயிருமோ, நம்ம மேலே விட கூட பிறந்த தன்னை விட அது யாருன்னு தெரியாத அந்த குரங்கு மேலே இவ்வளோ அன்பு வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நீண்ட நாளா வந்து லட்சுமணனுக்கு ஒரு சந்தேகம். பிள்ளைகளே புரியுதா? ஆ புரியுது சார், புரியுது சார், நல்லா புரியுது சார். அப்படி ஒரு சந்தேகம். ஆனால் அண்ணன்கிட்ட, அண்ணன் வந்து உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறார், அவருக்கு தெரியாதா? அதனால ஒரு அச்சம், அண்ணன்கிட்ட கேட்கறதுக்கு, இது யாரு ஏதுன்னு கேட்கறதுக்கு ஒரு அச்சம். அதனால தள்ளி போயிட்டே இருக்கு. இப்படியே இருக்கும்போது இந்த குரங்கு நாளுக்கு நாள் நாள் விசுவாசமா ராமபிரான் காலையே சுத்திட்டு இருக்கு. அவரு இதை பார்க்க, இவர் இந்த குரங்க ராமபிரானியை பார்க்க, இப்படியே போயிடும். ஒரு முறை லட்சுமணனுக்கு என்னாச்சு, கொஞ்சம் பொறாம வந்துச்சு. இந்த அண்ணன் வந்து நம்மளை விட அந்த குரங்கு மேலதான் நான் அன்பு காட்டுறாரு, அந்த குரங்கும் இவ்வளோ இது பக்தி விசுவாசமா இருக்கு, இந்த குரங்குடைய வரலாறு என்ன, இது யாரு, இது எங்கேருந்து வந்தது, ஏன் எப்போ பாரு அண்ணன் காலாண்டே சுத்திக்கிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் லைட்டா போறாம ஏற்பட்டுச்சு. புரியுதா? சரி, அப்போ ஒன்றும் முடியல அவனை, யாரால? லட்சுமணால. நீங்க அண்ணங்கிட்ட கேட்டுருவோம், யாரு இந்த குரங்கு, யாரு, எங்கேருந்து வந்தது, எதுக்கு இங்க இருக்கு, ஏன் உங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளவு வந்து ஒரு அன்பு பரிமாற்றம், இந்த குரங்கு உங்களையே பார்க்குது, அதை நீங்களே பார்க்குறீங்க, இதுனா அது ஒன்றும் புரியல அப்படின்ட்டு அண்ணா அப்படின்ட்டார். என்ன தம்பி? அண்ணா மன்னிச்சுக்கோங்க, எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இந்த சந்தேகம் நீண்ட காலமாக இருக்கு, ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு இது ஒரு தெளிவு கொடுத்துருங்க, எனக்கு ராத்திரில தூக்கம் வர மாட்டேங்குது, இதே சிந்தனையாக இருக்குது, அதனால் இதை பற்றி கொஞ்சம் தெளிவு பண்ணிடுங்க. என்ன லட்சியம்னா என்ன சந்தேகம், என் பக்கத்தில் இருக்க நீ சந்தேகப்படலாமா? சந்தேகம் மனிதனுக்கு ஆகுமா? தெய்வீக தன்மையுடைய உனக்கு வந்து சந்தேகம் வரலாமா அப்படின்னு கேட்கிறார். இல்லைன்னா இந்த குரங்கு உங்கள் காலாண்டி எப்பப்பாரு உங்களை சுற்றிட்டே வருது, காலை சுற்றிட்டே வருது. எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த குரங்குக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு? இது ஏன் உங்களையே பார்த்துன்னு இருக்குது, அந்த குரங்கையே நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க? நீங்கள் ரெண்டு பேருமே விசேஷமாக இருக்கீங்க, நாங்கள் பக்கத்தில் இருக்கிறதும் தெரில, ஒன்றும் உங்களுக்கு தெரியலையே. அந்த பக்கம் சீதா பிராட்டியார் அண்டி இருக்காங்க, அவங்கள கூட அவளை கண்டுக்க மாட்டேங்க. இந்த குரங்கு மேலே அவளை அன்பு செலுத்துறீங்க, அந்த குரங்கு உங்க மேலே பக்தி விசுவாசமாக இருக்கேன். இது வந்து கொஞ்சம் தெளிவுபடி என்ன, இதனுடைய குரங்குனுடைய வரலாறு தெரியல அப்படி. அப்பதான் ராமபிரான் திருவாய் மலருகின்றார். அதை கம்ப ராமாயணத்துல கம்பர் அவர் என்ன ராமபிரான் சொன்னதை கம்பர் சொல்றார். இந்த செய்தியை நமக்கு தெரிவிப்பவர் நமது சுத்த சன்மார்க்க சத்திய ஞானி தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள். சரி, பார்ப்போம். இப்ப ராமபிரான் என்ன சொன்னாரு அப்படின்றத கம்பர், கவி கம்பர் நமக்கு ராம கம்பராமாயணத்துல சொல்றார். என்ன சொல்றார் ராமர் பார்க்கலாம். நாட்படா மறைகளாலும் நவைப்படா ஞானத்தாலும், நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே, கோட்படா பதமே ஐய குரக்குரு கொண்டதென்றான். கோட்படா பதமே ஐய குரக்குரு கொண்டது என்றார். சார் ஒண்ணுமே புரியல சார். கதை சொல் வந்து இப்போ நீங்கள் வந்து பாட்டு கவிதை பாடுறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க சார். சொல்கிறேன் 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 அவசரப்படாதீங்க. இது ராமபிரான் திருவாய் மலர்ந்ததாக கம்பர் சொல்லுகிறார். இது எல்லாம் ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இப்ப சொல்ல போற தத்துவம் தான் உண்மை. அந்த உண்மையைத்தான் உருவகப்படுத்தி ஒரு கதையா புனைந்து கூறப்பட்டுள்ளது. சரி, இப்போ ராமபிரான் பகவான் என்ன சொல்றாரு? நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதம் அப்படின்றார். பதம்னா ஆண்டவருடைய திருவடி, தான் ராமபிரானுடைய திருவடி. நம்ம திருவடின்னா மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி காலு அப்படிதானே கோயிலில் பார்க்குறோம். மனுஷனுக்கு இருக்கிற மாதிரியே காலு, அஞ்சு விரல், அது உண்மை கிடையாது.
திருமுடி திருமுடி திருவடி இந்த உண்மையை சுத்த சன்மார்க்கத்துல தான் வள்ளலார் வழங்கிய சுத்த சன்மார்க்கத்தெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நினைக்கிற மாதிரி தலையில் இருக்கிற முடியோ அல்லது கால் ஐந்து விரல் கொண்ட பாதமோ கிடையாது. இதுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது அடிமுடி, கடவுளுடைய அடிமுடி தத்துவம் வேற. சார் அது என்ன சார் கொஞ்சம் சொல்லுங்க சார். யாரு ராகவனா? அது தெரிஞ்சு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது சார். ஏன்னா கோயிலுக்கு போனால் நம்ம எல்லா கோயில்லையுமே வந்து மனுஷன் மாதிரி தான் கடவுள் இருக்காரு. அங்கே பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இல்லை இல்லை இல்லை, அதனுடைய தத்துவமே வேற. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கிறேன். ஒரு பொருளுக்கு அடி நடு முடி அப்படின்னு மூன்று நிலைகள் உண்டு. அந்த மாதிரி கடவுளுக்கும் அடி முடி இடையில நடுன்னு, நடுன்றது அது கொஞ்சம் டாபிக் பெருசாக போவோம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த அடிமுடின்றது என்ன? முதல்ல முடியை பற்றி தெரிஞ்சுக்கினா தான் அடியை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். கடவுளுக்கு முடி எது அப்படின்னா, முடின்னா நம்ம இருக்கு நம்ம நினைக்கிற மாதிரி தலை தலைமுடி அந்த மாதிரி இல்லை. முடின்னா அதுதான் முதல் நிலை, அடிப்படையானது. நாம் கண்ணால பார்க்குற இந்த பிரபஞ்சம், எல்லையற்ற பிரபஞ்சம், எத்தனையோ கோடி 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 நட்சத்திர கூட்டங்களை கொண்டது. அதாவது மில்கி வே கேலக்ஸி, சாதாரண கேலக்ஸி இருக்கு, மில்கி வே கேலக்ஸி இருக்கு. ஒரு மில்கி வே கேலக்சில ஐம்பதாயிரம் கோடி சூரிய குடும்பங்கள் இருக்குதான். அப்படின்னா பார்த்துங்க, ஐம்பதாயிரம் கோடி சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஒவ்வொரு சூரியனை சுற்றியும் பல கோள்கள், ஒன்பதுக்கு மேற்பட்ட கோள்கள் வலம் வருகின்றன. அதில் நம்ம இங்கே இருக்கிற பூமி மாதிரி அந்தந்த நட்சத்திரங்கள்லையும் நட்சத்திரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது வந்து வெகு தொலைவில் பல ஆயிரம் ஆயிரம் ஒளியாண்டுகளுக்கு அப்பால இருக்கிறதுனால அங்க இருக்கிற சூரியன் நம்ம கண்ணுக்கு சிறியதாக தெரிவதனால இது நட்சத்திரம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கோம். உண்மையில நட்சத்திரம் என்பது கிடையாது. ஆக ஒவ்வொரு சூரியனுக்கும் அங்கேயும் நம்மை போன்ற மனிதர்கள் வாழ்கிறார்கள். எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி அனந்தம் கோடி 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 அண்டங்களை கொண்டது நிறைவா இருப்பது தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு பேர். இந்த உலகம் பேருலகம். இந்த உலகமும் இதில் வாழுகின்ற எண்ணற்ற கோடி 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 ஜீவராசிகளும் இந்த ஜீவராசிகளுடைய உடல் வடிவங்களும், அதாவது பிண்ட தேகங்களும், மேலும் இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனையோ பொருள்கள் பண்டங்களும், ஆக இது எல்லாத்துக்கும் இதுல எத்தனையோ ஆயிரம் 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 ஆற்றல்களும் விசைகளும் கதிர்களும் அலைகளும் சக்திகளும் சத்தர்களும் நிறைந்தது தான் இந்த உலகம். இந்த உலகம் கடவுளுடைய எல்லையற்ற அருட்சக்தி காரியப்படுவதற்கான ஒரு நிலைக்களம், இடம் எதுன்னா இந்த பிரபஞ்சம். ஒரு கடுகளவு இடத்துல கூட ஆண்டவருடைய ஆற்றல் சதா இருப்பதும் இயங்கிக் கொண்டுமே இருக்கிறது. இதுதான் இது எல்லாத்துக்கும் இது எல்லாத்துக்கும் முதல் பொருளாக மூலப்பொருளாக இருப்பது தான் கடவுள். அந்த கடவுளை கண்ணால பார்க்க முடியாது, மனதால கூட உணர முடியாது. ஏன்னா அது ஒரு வெட்ட வெளி. வெட்ட வெளின்னா வெறும் வெளி இல்லை, அது அன்பு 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 என்கின்ற ஒரு இருப்பு வெளி. அது நம் கண்ணால பார்க்கிற எல்லையற்ற முடிவே இல்லாத ஆகாயம் முழுதும் அதுக்கு ஆதாரமா இருக்கிறது தான் அந்த அன்பு இருப்பு வெளி. அதுதான் கடவுளுடைய முதல் நிலை என்றும் முடிநிலை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனா அந்த இடத்துல அவருக்கு வந்து அந்த அன்பை காரியப்படுத்த அனுபவப்படுத்துவதற்கு அந்த இடத்துல இடம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பேர் தான் உயிர். ஒவ்வொரு உயிருக்குள்ளவும் அந்த ஆண்டவர், அதான் ஆன்மா, அந்த ஆன்மாவுக்குள்ளவும் அந்த முடி எங்கும் நிறைந்த அந்த அன்பு இருப்பு வெளி, எல்லையற்ற அன்பு இருப்பு வெளி எக்காலும் இருந்து கொண்டிருக்கின்ற, அப்படின்னா அனாதிகாலமாக அதுக்கு தோற்றம் முடிவு என்பது கிடையாது, ஆரம்பம் அந்தம் என்பது கிடையாது. அது எப்பவுமே இருந்து கொண்டே இருப்பதுதான். அது தன்னுடைய முழுமையை, முழு உண்மையை ஒரு அணு உயிர் என்கின்ற அணுவுக்குள்ள வச்சிருக்காரு. அந்த உயிராக இருக்கிறார். இந்த இடத்துல தான் அவருக்கு வந்து அனுபவம் அனுபவப்படுத்துகிறார், அன்பை அனுபவப்படுத்துகிறார். அன்பை அனுபவப்படுத்துற அந்த நிலைக்கு பேரு தான் அருள் நிலை. இதுதான் கடவுளுக்கு திருவடி அப்படின்னு பேர். தம்பி ராகவா புரியுதா? ஆ, நல்லா புரியுது சார், நல்லா புரியுது சார். இன்னொரு முறை உங்ககிட்ட இன்னொரு முறை கேட்டுக்கிறேன், இப்போ புரியுது சார். நீங்கள் அடுத்து கதையை சொல்லுங்க சார். கதை இல்லை, இது உண்மையான தத்துவத்தை அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே. கோட்படா பதம், அதோட முடிச்சுப்போம். இது இதை பற்றி நம்ம பார்க்கலாம். நாட்படா மறைகளாலும், மறைகள் வந்து மறைகள்னு இருக்கு, வேதங்கள்னு இருக்கு. வேதங்கள் வேறு, மறைகள் வேறு அப்படின்வாரு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா. மறை அப்படின்றது தமிழகத்தில் இருக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு, இதுக்கு பேரு மறை. வேதம்ன்றது வட வடநாட்டில் வேதாந்தத்தில் இறக் இறக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த மறைகளாகட்டும், ஆகமங்களாகட்டும், வேதங்களாகட்டும், இவைகள்லாம் வந்து காலங்காலமாக எத்தனையோ லட்சக்கணக்கான வருடங்களாக ஒவ்வொரு மனிதனும் அந்த ஆன்மாவை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இந்த உலகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி கடவுளை பற்றி ஆராய்ந்து ஆராய்ந்து தவம் இருந்து சேகரித்ததெல்லாம் திரட்டி திரட்டி தனது பிற்சந்ததியருக்கு கொடுத்துக்கிட்டே வந்துடுவாங்க ஓலைச்சுவடியில். அதுக்கும் முன்னாடி வாய் வழியாக தங்களுடைய அனுபவத்தை அடுத்த அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதனால்தான் அதுக்கு இந்த நாளில் அது ஏற்பட்டதுன்னு சொல்ல முடியாது. அது காலங்காலமாக வர்றது. அதனால்தான் நாட்படா மறைகளாலும், அதான் அதனால கூட அந்த வேதங்களாலும் ஆகமங்களாலும் மறைகளாலும் இதனாலும் கூட என்ன அடுத்து சொல்றார், நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும். இந்த ஞானம்னா ஒரு மனிதனுக்குள்ள விளங்குகின்ற ஒன்று. அதாவது மனிதர்கள் தவம் செய்து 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 தன்னையும் தனக்குள்ள இருக்கிற கடவுளையும் உணர்கின்ற ஒரு நிலை தான் ஞானம். அந்த ஞானத்துல குற்றம் எதுவுமே இல்லாத நிலையில தான் அந்த கடவுளை உணர முடியும். எந்த ஒரு ஆசையும் இல்லாம, எந்த ஒரு விருப்பமும் இல்லாம, எந்த ஒரு விருப்பமும் இல்லாம, அதாவது வேண்டுதல் வேண்டாம இல்லாம கடவுள் சிந்தனையிலே இருந்து எல்லாத்தையும் மறந்து தவம் இருந்து அன்பு ஒன்றையும் இரக்கம் ஒன்றையுமே குறிக்கோளாக வைத்து கொண்டு தவ வாழ்க்கையை மேற்கொள்ளுபவர்கள் அவங்களுக்கு குற்றம் இல்லாத அறிவுடையவர்கள் என்று பெயர். அதனால்தான் நவை, நவைன்னா குற்றம், நவைபடா ஞானத்தாலும் அவங்கள்ட்ட குற்றமே இருக்காது, குற்றம் ஒன்றும் இருக்காது. அவங்க தூய அன்பும் இரக்கமும் கொண்டவர்கள். அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட அப்படின்றார், நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே.
கோள்னா குறிக்கோள். அவங்க கூட முடிவான ஒரு குறிக்கோளை, அந்த கடவுளை எய்த முடியாமல் திகைத்து கொண்டிருக்கின்றார்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்டவருடைய கடவுளுடைய அந்த திருவடியானது திருமுடி உண்மையை வந்து யாராலும் அள அளப்பரிய முடியாத ஒரு மிக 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 உயர்ந்த ஒரு நிலையில இருக்குது. அதனால இந்த மறைகளுக்கும் சரி, இந்த ஞானிகள் கூட தன்னுடைய குறிக்கோளை முழுமையாக எய்த முடியாதபடி, எட்ட முடியாதபடி உள்ளதுதான் அந்த திருவடி. அதுதான் ஆன்மாவா இருக்கிறது. அதுதான் சிற்றம்பலம், சிதாகாசம் அப்படின்னு சொல்றது. அந்த தான் அருள் நிலை. அருள் நிலை விளங்கு சிற்றம்பலம் எனும் சிவ சுகாதீத வெளி அப்படின்வாரு Vallalar. ஆக அந்த ஒரு நிலை இருக்கும் பொழுது அவர்களால் கூட குறிக்கோளை எய்த முடியாத ஒரு நிலையில அந்த பதம் எட்டாத தூரத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதத்தினுடைய பெருமையை சொல்றார். சரி, நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே ஐய குரக்குரு கொண்டதென்றான். இப்ப ராமபிரான் லட்சுமணன் சொல்றார், ஐயனே இந்த குரங்கு யாரு யாருன்னு கேட்டல்ல, அந்த அருள் அருள் தான் கடவுளுடைய வடிவம். அதுதான் நம்ம ஒவ்வொருத்தர் தலைக்குள்ளவும் இருக்கு. அருள் விளக்காக, உள்ளொளியாக, அருட்பெருஞ்சோதியாக, அருட்ஜோதியாக இருப்பது அந்த ஆண்டவருடைய திருவடி தான். ஆனா அந்த திருவடியை உணர்றதுக்கு மனிதன் உணரணும். கீழ்நிலையில் இருக்கிற இந்த மனிதன் உணரணுன்றதுக்காக அந்த அருள் விளக்கு என்கின்ற அருள் ஜோதியே, கடவுளுடைய திருவடியே, கடவுளுடைய அருள் உணர்வே நமக்கு மனமாக விளங்குகின்றது. எந்த இடத்துல? இதயஸ்தானத்துல அது மனமாக விளங்குகிறது. ஆனா மனமாக விளங்க வருகின்ற பொழுது மனிதனுடைய சுதந்திரத்துக்கு அந்த கடவுள் அதை விட்டு கொடுத்துட்றார். அதனால மனிதன் கடவுளை நினைத்தான்னா கடவுளோடு கடவுளாக ஒன்றி வாழ்ந்துவான். இந்த உலகத்தோடு சேர்ந்தான்னா மிருகத்தை விட கேவலமா மாறி இந்த இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாக்கு ருசிக்காகவும் கண்ணுக்காக ஐந்து புலன்களுக்காகவும் இச்சை வையப்பட்டு எல்லாத்தையும் கீழான இன்பங்களை எல்லாம் அனுபவிச்சு அனுபவிக்கிறான். கடைசியில் அது இதே மனம்தான் நம்மளை வந்து நரகத்திலையும் தள்ளிடும். இதே மனம்தான் நாம் கடவுள் நினைச்சிட்டோம்னா அது வந்து சொர்க்கம் என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த பரலோக வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். அதனால அந்த பதம் என்பது என்ன என்பதை இந்த இதில் நம்ம பார்த்தோம். ஆக ஆண்டவருடைய திருவடி தான் நம்முடைய மனமாக இருக்கிறது. உண்மையில மனம் என்பதுதான் தெய்வீக குரங்காக இருக்கிறது, தெய்வீக குரங்காக இருக்கிறது. ஆக அதை தான் அனுமனாக ராமாயணத்துல நமக்கு சித்தரித்து கொடுத்துருக்காங்க. அதனால மனம் என்பது முழுக்க முழுக்க கடவுளுடைய அம்சமாக திகழ்கின்றது. மனம் என்பது முழுக்க முழுக்க தெய்வீக தன்மை கொண்டது, தெய்வீக தன்மை கொண்டது. ஆக நம்முடைய மனதில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு எண்ண அலைகளும் கூட ஆண்டவருடைய அருட்செயலால் தான் நிகழ்கிறது. நாம் நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறதே தப்பு. ஏன்னா ஒரு எண்ணம் உதிப்பதற்கு காரணம் என்பது வந்து ஏற்கனவே அந்த மனதுக்குள்ள இருக்கிற பழைய அனுபவங்களும் புதிய நிகழ்கால சூழ்நிலையும் தான் ஒவ்வொரு தனித்தனி எண்ண அலைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. அதனால் இது கம்ப்யூட்டரைஸ்டு மாதிரி. அதனால் அங்கே நான் எண்ணுகிறேன் என்று நினைப்பதற்கு கூட இல்லை. அந்த சூழ்நிலைக்கும் பழைய அனுபவங்களுக்கும் ஏற்ற மாதிரி அந்த எண்ண அலைகள் தானாகவே உதிக்கும். அப்படி அந்த எண்ணம் ஏற்படுத்தாலும் நம்ம சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். ஆக இது மூலம்தான் கடைசியில மனதினுடைய பயன், மனம் என்கின்ற ஒரு கருவியை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பயன் என்ன என்ன, நாம் கடவுள் நிலையை அறிந்து அம்மயமாகி பேரின்ப வாழ்விலே அழியாது வாழ வேண்டும், நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்காக தான் கடவுளுடைய திருவடி என்று சொல்லப்படுகின்ற அருள் உணர்வே, அருட்ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே தான் நமக்கு இதயஸ்தானத்துல மனம் என்கின்ற ஒரு கருவியாக இருந்து நமக்கு முதலிலே உலக வாழ்க்கையை பற்றி அனுபவிக்க செய்து, பின்பு கடைசியிலே அது மேல்நிலையில கடவுளை பற்றி அறிந்து கொள்வதற்கு அந்த மனமே தான் நமக்கு உதவி செய்து. அதனால இந்த இந்த இடத்துல இந்த இந்த குரங்குக்கு இரண்டு தலை இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது உள்பக்கமா அது அனும குரங்காகவும் தெய்வீகத்தன்மை வாய்ந்ததாகவும், இந்த பக்கம் உலக பக்கம் அதனுடைய பார்வை சாய்கின்ற பொழுது அது காட்டு குரங்காக அது மாறி நம்மளை வந்து அதல பாதாளத்துல தள்ளி விட்டுரும். அதனால நம்ம உலகத்துல பட்டும் படாம வாழணும். நாம அந்த மனம் இந்த தெய்வீக ஒரு சக்தியா பார்த்து அதை கேர்ஃபுல்லா ஹேண்டல் ஹேண்டல் பண்ணணும். அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டல் பண்ணணும். அதனால் அந்த உடல் சார்ந்த இச்சைகளுக்காக நாம் அலையாம நாம் ஆண்மை இன்பம், ஆண்மை இயற்கையாகிய இயற்கை உண்மையாகிய ஆன்மானுபவ வாழ்வு பெற்றுக்கொள்ள வேண்டியதான் அந்த கடவுளே இந்த மனம் என்கின்ற அனும பகவானாக வந்திருப்பதை உணர்ந்து, அந்த மனம் கூட நாமல்ல, அது இறைவனே நமக்கு வந்து அந்த அவர் உள்ளே இருக்கிற ஆண்டவருடைய பிரதிபலிப்பு தான் நமக்கு இதை இருதயஸ்தானத்துல மனமாக இருந்து செயல்படுகிறது. அதனால நமக்கு இப்போ வந்து அந்த மனம் வந்து நமக்கு நாட்டுக்குரங்காக, காட்டுக்குரங்காக, சேட்டை பிடித்த குரங்காக இருக்கிறது. இந்த நிலையை வந்து பழகி போச்சு. அதனால இந்த பழக்கத்தை மாற்றி நாம் அந்த மனதை அந்த உண்மையை உணர்த்தி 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 அந்த மனம் கூட நாமல்ல, நாமின் நான் என்பது கூட நாமல்ல, எல்லாமே கடவுள்தான் அப்படின்னு உணர்ந்து நாம் அந்த இறைவனுடைய திருவடியை சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தான் இந்த அனும குரங்காக புனைவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஐய கோட்படா பதமே ஐய குரக்குரு கொண்டதென்றான். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா சுவாமி சொல்றார். குரங்கு உரு அப்படின்னு தானே சொல்லணும், ஆனா குரக்கு உருன்னு ஏன் கம்பர் சொல்றாரு? குரங்குன்றது இங்குன்றது மெல்லினம், இக்கின்ற எழுத்து வல்லினம். எதுக்கு போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மனதுக்கு இருக்கிற சக்தி இருக்குதே, இது கடவுளை சார்ந்து கொண்டால் எல்லையற்ற சக்தி இதுக்கு வழங்கப்படும். அதாவது இதனுடைய உண்மையான இந்த மனம் வந்து மேல்நிலையில ஒன்றிட்ட பிறகு அது வந்து அந்த அருள் ஒளியோடு அருள் ஜோதியோடு கரைந்து கரைந்து அதிலே ஒன்றி விடுகின்ற பொழுது அந்த மனம் இந்த மனிதனுக்கு கடவுளை காட்டி கொடுத்து அந்த கடவுளோடு கடவுளாக இருத்து விடுகின்றது. அதனால மனதனுடைய ஆற்றல் எல்லையற்றது. அந்த ஆற்றல் தெய்வத்திற்கு சமம். அதனால குரங்குன்னு சொல்லாம குரக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு நமது தயாநிதி சுவாமி அவர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். ஆனாலே அந்த தெய்வ பெருமானுக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த அனும குரங்கு உண்மையை நாம் இன்று தெரிந்து கொண்டோம். மாணவர்களே, இத்துடன் இன்றைய வகுப்பு நிறைவு பெறுகிறது. அடுத்து நாளைக்கு மறுபடியும் இந்த காட்டு குரங்கனுடைய கதை மூன்றாவது அடுத்த நாள் நாளை பார்ப்போம். எல்லோருக்கும் வணக்கம். நன்றி சார். தயவு.